ஒரு வாட்டி அடிக்கும் போது நரம்புல அந்த ஃபில்ட்ரு பண்ணாமல் திக்கா ஏற்றி வலிச்சு அடிச்ச உடனே நரம்புல போய் அப்படியே நின்றுச்சு. ஊசி ஏற்றி கீழே வச்ச உடனே கை இப்படி வலிச்சிச்சு. என்னடா இது கை வலிச்சிச்சு, நீட்டுறேன் நீட்டுறேன் கை நீட்டவே முடியல என்னால். கையில் அப்படியே மாறி எங்கெல்லாம் ஒயிட்டாகிடுச்சு. அப்படி எங்கள் அம்மா காலில் விழுந்துட்டேன், அம்மா என்னை காப்பாற்றுமா, எனக்கு கையெல்லாம் கொடாயுதுமா, இந்த மாதிரி இந்த ஊசி வச்சுமா கை சாவு கிட்ட போயிட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல அடிச்சேன் ஊசி, அங்கேருந்து அப்படியே மேலே ஏறினே வருது தெரியுது எனக்கு. ஊசி எடுத்து நறுக்கு நறுக்கு குத்துறாங்க, உடனே இல்லை கையில். எங்கப்பா வலி சொல்லுப்பா, வலிக்கும்போது சொல்லுப்பா. நான் இது வரையும் இங்கே இருந்துச்சு. அப்போதான் அதை சுருக்கம் இருந்துச்சு எனக்கு. ஒரு 3 இடத்துல அறுத்துறாங்க அந்த கையை, இந்த இடத்துல இங்கே இங்கே இங்கேன்னு அறுத்து, பா கை தான் படுணும் உனக்கு, உன் கை எடுத்துருவாப்பா, எனக்கு கை போனால் பரவாயில்ல, எங்கள் அம்மா என்னை காப்பாற்றிடுவாங்க, என் ஒய்ஃப் என்னை பார்த்துப்பாங்க, கை எடுத்துருவான்ட்டேன். நீங்கள் மறைச்சி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு அந்த போதை மேலே திருப்பி ஆசை வரும், என் கையை நான் பார்க்குறேன், அறுத்து அறுங்க மேடம், அடுத்த வாட்டி அந்த போதை நான் பண்ணவே கூடாது மேடம் சொல்லிட்டு என் கையை எடுத்து கொடுத்துட்டு பார்க்குறேன். அறுகுறாங்க. விடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கி இருந்து பார்க்குறேன், சுற்றி கட்டு போட்டு வச்சு, கை இல்லாமல் சுற்றி கட்டு போட்டு வச்சுதான். எனக்கு என்னடா இந்த போதை யாரையும் ஆசைப்பட்டு கை போயிடுச்சுடா, இந்த மாதிரி ஆகும் நினச்சி பார்த்து தெரிஞ்சிருந்தா பண்ணியிருக்க மாட்டேன். இந்த மாதிரி எனக்கு கையெல்லாம் போகும் தெரிஞ்சுதான் அந்த போதையை பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ கை இல்லாமல் எனக்கு யாருமே இல்லாமல் தம்மடிலாம் மச்சான், சூப்பராக இருந்தா மச்சான், ஆடா மச்சான்னு கூப்பிட்டானோ. அப்படியே அது என்ன ஆயிடுச்சு, அப்படியே போக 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 இந்த போதை எனக்கு பத்தல, அந்த மாத்திரை வாங்கி போட்டேன். பயங்கரமாக சுற்றி இருந்தேன். சுத்தும் போது நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக இன்னொரு போதை இதில் வாடா, அந்த போதை பண்ண யூஸ் பண்ணலாம். அது முத்துன்னு பார்த்தா காலேஜ் எல்லாம் இருக்கும். அதை எடுத்து மூடியில் கலக்கி அதில் பஞ்சை போட்டு அதை ஊசியை வலிச்சு அடிச்ச உடனே அவள் தான் செம்ம சூப்பராக இருக்கும். அந்த நரம்புல அடிச்சிட்டு உடனே அடிச்சு ஊசி கீழே வச்ச உடனே அப்படியே தொங்கிடுவோம், எதுவுமே தெரியாது. அந்த போதை மேலே ரொம்ப ஆசை வச்சிட்டேன்.
உங்க ஃப்ரெண்டுங்க தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா?
ஒருத்தன் செத்துட்டான், ஒருத்தன் எங்களை என்னை பார்த்து அடிதே விட்டான்.
இப்போ இந்த உங்க கை போறதுக்கு முன்னாடி உங்களா இறந்துட்டாங்களா? அப்புறம் நீங்க அதை பார்த்துட்டு விட்டுருக்கலாம்ல.
அது அடினா நைட்டில் தூக்க முடியாது, என்னால் தூக்கம் வராமல் மாறி ஆகிடுவேன். என் பேர் சசிகுமார். பசங்க கூட சேர்ந்து நான் ஃபஸ்ட்டு பீடி சிகரெட் அடிக்க ஆரம்பித்தேன். சிகரெட் அடிப்பேன், சிகரெட் அடிச்சுன்னு அப்படியே ஜாலியாக சுற்றின்னு இருப்பேன். அப்புறமேட்டு அது என்ன ஆயிடுச்சு, டம் அடிக்கலாம் மச்சான், டம்மு அடிக்கலாம் மச்சான், சூப்பராக இருந்தா மச்சான், ஆடா மச்சான்னு கூப்பிட்டானோ. சரின்னு போய் ஒரு 5-6 பேரை போயிட்டு இந்த நம்ம இது இதில் என்ன இடம் அது YMC அங்கே போவேன். அங்கே போயிட்டு டம்மு வாங்கிட்டு வருவோம். 4 பேர் போவோம், பைக்கிலே போவோம், 2 பைக்கில் 4 பேர் போவோம். போயிட்டு அங்கே வாங்கிட்டு வந்து உட்காந்து இங்கே குப்பை உட்காந்து அடிச்சுன்னு இருப்போம். அப்படியே அது என்ன ஆயிடுச்சு, அப்படியே போக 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 இந்த போதை எனக்கு பத்தலை. ஸ்டார்டிங்கில் சூப்பராக இருந்தது, அப்படியே போக போக எனக்கு பத்தலை. அது பத்தாதம மாத்திரை பசங்க வாங்க ஆரம்பிச்சானோ, அந்த மாத்திரை வாங்கி போட்டேன். அதை போட்டு என்ன ஆயிடுச்சு, போதை மாதிரி ஆகி சண்டைலாம் போட்டு ஆரம்பிச்சு, சண்டை போட்டு இந்த மாதிரிலாம் அமங்கலம் பண்ணின்னு பயங்கரமாக சுற்றின்னு இருந்தேன். சுத்தும் போது நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக இன்னொரு போதை இதில் வாடா, அந்த போதை பண்ண யூஸ் பண்ணலாம் வந்துட்டு மாத்திரை மாற்றினா அது முத்துன்னு பார்த்தா காலேஜ் எல்லாம் இருக்கும். அதை எடுத்து மூடியில் கலக்கி அதில் பஞ்சை போட்டு அதை ஊசியை வலிச்சு அடிப்போம். அடிச்ச உடனே அவள் தான் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த அச்சு அந்த நரம்புல அடிச்சிட்டு உடனே அடிச்சு ஊசி கீழே வச்ச உடனே அப்படியே தொங்கிடுவோம்.
ஆ.
எதுவுமே தெரியாது. பின்னாடி கல்லூதி போட்டாலும் எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி போதை. அந்த போதை மேலே ரொம்ப ஆசை வச்சிட்டேன். ஒரு மாத்திரை 300 ரூபா அது. அதுக்கோசரம் போய் குப்பை மேலே குப்பை பொறுக்குவேன், நான் என்ன பண்ணுவேன், கம்பிங்க உடைப்பேன், இரும்புங்க பொறுக்குவேன். அதெல்லாம் அந்த மாதிரி ஆக்கிச்சுனேன். நான் ஒழுங்காக ஜிம்மு போய் சூப்பராக இருந்தேன். இந்த மாதிரி இதுவாக இல்லை, போதை பழத்தால் இந்த மாதிரி ஆகிட்டேன். குப்பை போய் குப்பை பொறுக்கி போட்டு 300 ரூபா ஒருத்த மாத்திரை வாங்கி உட்காந்து அடிப்பேன். என்னால் வியாபாரத்துக்கு போக முடியல மாத்திரையால். நான் கூழ் விற்பேன் பாரிஸில். பாரிஸில் கூழ் விற்பேன். காலையில் 5 மணிலாம் எழுந்து போயிடுவேன்.
குழு வித்துன்னு இருந்தீங்க, அந்த வேலைக்கு தான் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், அதுதான் வியாபாரமே. எங்கள் அம்மா வியாபாரம் தான், எங்கள் அப்பா வியாபாரம் தான், எல்லாருமே அந்த வியாபாரம் தான். அதான் குடும்ப வியாபாரமே எங்களுக்கு. கூழ் தான். இப்போ பாரிஸில் போய் கேட்டால் எல்லாருமே தெரியும். இப்போ கை போயிடுச்சு, அதனால் இந்த ஊசி அடிச்சதால கை போயிடுச்சு எனக்கு.
எத்தனை வருஷமா அந்த பழக்கம் இருந்தது? எப்படி கை போச்சு?
எத்தனை வருஷமா இல்லை, இந்த கெஞ்சா பழக்கம் மாத்திரை பழக்கம் ஒரு 6 வருஷமா 7 வருஷமா இருக்குது. இந்த ஊசின்றது இப்போ தான் கற்றுக்கினேனே.
இப்போ கற்றுக்கணுன்னா எத்தனை வாட்டி பண்ணியிருப்பீங்க?
மீறி மீறி போனால் ஒரு 30-40 மாத்திரை வச்சுருப்பேன்.
30-40 மாத்திரை. ஆ.
ஒரு 2 மாதம் 1.5 மாதம் அவ்வளோதான் இது பண்ணேனே.
உங்கள் ஃப்ரெண்டுங்க தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா?
ஒருத்தன் செத்துட்டான். ஒருத்தன் எங்களை என்னை பார்த்து அடியதே விட்டான்.
ஆ.
என்னை பார்த்து அடியதே விட்டான் இன்னொருத்தன். ஒருத்தன் செத்துட்டான். இன்னொருத்தன் கொருப்பேட்டிலே ஒரு 2-3 பேர் செத்துட்டாங்க இந்த மாத்திரையில தான்.
ஆ. இப்போ இந்த உங்கள் கை போகிறதுக்கு முன்னாடி இவங்களாம் இறந்துட்டாங்களா? என்ன பிரச்சனைலாம்?
ஆ,
அப்புறம் நீங்கள் அதை பார்த்துட்டு விட்டுருக்கலாம்ல. இப்போ உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் இறந்துட்டான், நம்ம எதுக்கு இதை பண்ணணும்னு.
விட முடியல என்னால் அந்த போதை. என்னால் அது அடினா நைட்டில் தூக்க முடியாது. என்னால் தூக்கம் வராமல் மாறி ஆகிடுவேன். வீட்டில் போய்ட்டு ஒய்ஃப் அடிப்பேன். எங்கள் அம்மாவை நிக்கலாக பேசுவேன். எங்கள் அம்மா கிட்ட அம்மா பார்த்தா பயப்படுவேன். ஆனால் இந்த மாத்திரை அடிச்சுட்டு போனால் எதுவுமே தெரியாது. அம்மா அப்பா நிக்கலாக பேசுவேன், மாதிரியாக பேசுவேன். அந்த மாத்திரைனா விறுவிறியாக இருக்கும். அது அச்ச உடனே ஆயிடும். அப்படியே தான் அடிச்சுன்னு இருந்தேன். என்ன ஆச்சு, ஒரு வாட்டி அடிக்கும்போது நரம்புல அந்த ஃபுல்லாக இது பண்ணி ஃபில்ட்ரு பண்ணாமல் திக்காக ஏற்றி வலிச்சு அடிச்ச உடனே நரம்புல போய் அப்படியே நின்றுச்சு. நின்று ஊசி ஏற்றி கீழே வச்ச உடனே கை இப்படி வலிச்சிச்சு. இப்படி வலிச்சிச்சு கை. என்னடா இது கை வலிச்சிச்சு, நீட்டுறேன் நீட்டுறேன், கை நீட்டவே முடியல என்னால். பயங்கரமாக கை வின்னு வின்னு கொடாய ஆரம்பிச்சிச்சு. ரத்தம் பாஸ் ஆகலை. கையில் அப்படியே மாதிரி எங்கெல்லாம் ஒயிட்டாகிடுச்சு, ஒரு மாதிரி இதுவாகிடுச்சு. ரத்தம் பாஸ் ஆகாமல் வின்னு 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 ஆயிடுச்சு. நான் போய்ட்டு எங்கள் அம்மா காலில் விழுந்துட்டேன். அம்மா என்னை காப்பாற்றுமா, எனக்கு கையெல்லாம் கொடாயுதுமா, இந்த மாதிரி இந்த ஊசி வச்சுமா கை. எங்கள் அம்மா செருப்பில் தொடர்புல பயங்கரமாக அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனாங்க. ஹாஸ்பிட்டல் ஸ்டாண்டில் அட்மிட் பண்ணாங்க. ஸ்டாண்டில் என்ன இது என்ன போதே தெரில, இவன் எப்படி யூஸ் பண்ணான்னு தெரில, ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னு நல்லா யோசிச்சு யோசிச்சு ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார வச்சிட்டாங்க என்னை ஸ்டாண்டில். இப்போ அவங்களும் நிறைய ஊசி போட்டாங்க. எனக்கு தூக்கமும் வரல, அந்த ரத்தம் போகாது. எங்கள் நல்லா ஊசிலாம் போடுறாங்க எனக்கு. அவங்க தூங்க இது ஊசி போடுறாங்க. இது போதை பவர் அதிகம். இந்த மாத்திரை 100 mg. இந்த மாத்திரை ஒரு மாத்திரை 100 mg. அதை அச்சு அச்சு அவங்க போடுற ஊசி எனக்கு செட் ஆகலை. அவங்க போடுறது மெடிசன் கம்மி. எனக்கு எங்கே வீடியோஸ் ஊற்றா இது ஆகிடும் போதுன்னு அவங்க ஒரு பக்கம் பயந்து சாவு கிட்ட போயிட்டு வந்துட்டேன். அப்படியே இங்கே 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 அடித்தேன், இந்த இடத்துல அடித்தேன் ஊசி. அங்கேருந்து அப்படியே மேலே ஏறினே வருது எனக்கு தெரியுது எனக்கு.
ஆ.
ஏறினே வருது, என்னால் முடியல, என்னால் ஆமாம், ஸ்டாண்டில் கத்துறேன், காப்பாற்ற முடியல என்னாலன்ட்டு.
கை மறுத்துட்டே வருது உங்களுக்கு.
அவங்க டாக்டர் வரணும், இங்கே வரணும், பெரிய டாக்டர் வரணும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து சண்டை போட்டு வெளியே ஓடின்ட்டேன். நான் விடுங்க, நான் போய் செத்துறேன், எங்கள் அம்மா கிட்டே செத்துறேன், என்னை விட்டுருங்கோ ஒன்று ஒரு வீட்டுக்கு ஓடிட்டேன். வீட்டுக்கு ஓடினே இங்கே உட்காருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க, பா வாமூர்த்தி ஹாஸ்பிட்டல் போப்பா. அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கல, எனக்கு என்னால் வலி தாங்க முடியல, அழுகுறேன், ஒரு நைட்டு ஃபுல்லாக அழுதுன்னுக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணிக்கு அட்மிட் ஆனேன். திங்கக்கிழமை காலைல 5 மணி வரையும் அவங்க ஊசி தான் போடுறாங்க, என்னால் எதுவும் பண்ண முடியல, அவங்களால பண்ண மாட்டுறாங்க. டாக்டர் வர போய் டாக்டர் வர போய் டாக்டர்ன்றாங்க. அங்கே முன்னால் முடியல, என்னை வெளியே அனுப்பிச்சுடுங்க, நான் செத்தாலும் எங்கள் அம்மா மடியில் போய் வீட்டில் செத்துறேன் விட்டு ஓடிட்டாங்க. வந்து ஓடியாந்தோடனே எங்கள் அம்மா அழுதுனே சுத்தண்ணி வச்சு மஞ்சள் பூசி தைலம் போட்டு கையை வச்சு உருவி அழுதுனே ஊற்றுறாங்க. ஐயோ என் புள்ளி கருப்பாகுது, கை பயமாகுது, பயமாக அழுதுனாங்க. அப்போ அக்கா என்ன பண்ணாங்க, அம்மா இந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கலம்மா, வாமூர்த்தி ஹாஸ்பிட்டல் போங்கம்மா, தங்க அனுப்பிச்சு விட்டாங்க. அங்கே போன உடனே உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. நான் அழுதை பார்த்துட்டு துணியை பார்த்துட்டு பட்டு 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 ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. எனக்கு ஊசி எடுத்து நறுக்கு நறுக்கு குத்துறாங்க, சொரணையே இல்லை கையில். அப்படியே இந்த இடத்துல இது ஃபுல்லாக ஊசி குத்தினே வராங்க. எங்கப்பா வலி சொல்லுப்பா, வலிக்கும்போது சொல்லுப்பா. நான் ஊசி நறுக்கு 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 குத்தினே வராங்க. இது வரையும் இங்கே இருந்துச்சு. அப்போ தான் லைட்டாக சுருக்கம் இருந்துச்சு எனக்கு. நான் வலிக்கு நான் லைட்டாக சுருக்கம் நான் பா வெள்ளப்பா கை சுத்திச்சுப்பா, கை எத்தனை பாட்டான்.
அப்பதான் உணர்ச்சியே வருது. இந்த இடத்துல மட்டும்தான் உணர்ச்சி இருக்கு.
இன்னும் 1 ஹவர்ல இருந்து சித்துருப்பான்ட்டாங்க. இப்போ இங்கே இது வரையும் ஏறிச்சு, இன்னும் லெஃப்ட் வேறு சீக்கிரமாக அட்டாக் ஆகிடும். இது வரைக்கும் ஏறிச்சு எனக்கு மருந்து. ஏறிட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, அப்பா நீ இன்னும் 1 ஹவர் 2 ஹவரில் ஜிஹெச் போகணும்பா, இல்லையா கேர கீரை கீழே ஓட்டானா அவள் தான்ப்பா உன் லைஃப்பை முடிஞ்சிடும் பாட்டாங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் 1 ஹவரில் நீ ஜிஹெச் போகணும், நாங்களே ஆம்புலன்ஸ் வைக்கிறேன்னு. அவங்களே ஆம்புலன்ஸ் வச்சு அப்படி பண்ணி ஜிஹெச் அனுப்பிச்சுட்டாங்க. ஜிஹெச்சில் போயிட்டு அவங்களும் பயங்கரமாக அடிச்சு மெடிசன்லாம் பண்ணாங்க. எனக்கு கையை பல பலமாக அறுத்துட்டாங்க. ஒரு 3 இடத்துல அறுத்துட்டாங்க அந்த கையை. இந்த இடத்துல இங்கே இங்கே இங்கேன்னு அறுத்து இவ்வளோ பெரிய மிஷினை இந்த பக்கம் மிஷினை வச்சுட்டு அந்த மிஷினில் பெரிய ஊசி மாட்டு ஊசி வச்சுட்டு அது ஃபுல்லாக மருந்து ஏற்றிட்டு இந்த கையில் ஏற்றுனாங்க. இந்த கையில் ஏற்றி அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு நாள் டைம் பா உனக்கு, அது இந்த மருந்து ஃபுல்லாக உனக்கு ஏறிச்சு, ஏறிட்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா நம்ம தையல் போட்டு கையை காப்பாற்றிடலாம், அப்படின்னா கையை காப்பாற்ற வேண்டாம். ஃபுல் மருந்து ஏறிச்சு, ஏறிட்டு இந்த பக்கம் வரல, மருந்து வரல. அவங்க அவ்வளோ ட்ரை பண்ணாங்க ஜிஹெச்சில், வரல. பா கை தான் படுக்கணும் உனக்கு, இன்னும் மேலே ரொம்ப மருத்துனே போதுப்பா, உன் கை எடுத்துருவாப்பா, எனக்கு உயிர் தான் வேணும் எனக்கு, நான் எங்கள் அம்மா கூட இருக்கணும், எனக்கு கை போனால் பரவாயில்ல, எங்கள் அம்மா என்னை காப்பாற்றிடுவாங்க, எங்கள் அம்மா என்னை பார்த்துப்பாங்க, என் ஒய்ஃப் என்னை பார்த்துப்பாங்க எனக்கு கை எடுத்துருவான்ட்டேன். நல்லா முடிவாக தெளிவாக சொல்லிருப்பாங்க. அம்மா மேடம் என் உயிர் வேணுமா, ரெண்டு பிள்ளை, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, எனக்கு ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கான், எனக்கு என் ஒய்ஃப் இருக்காங்க, நான் அவங்கள காப்பாற்றணும், எனக்கு உயிர் வேணும் மேடம். அவங்களோட அழுதி பேச உடனே ஒரு ஒயிட் பேப்பரில் கையெழுத்து வாங்கினேன். சப்போஸ் அப்படி எதாவது ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு தெரியாதுப்பா, நாங்கள் ட்ரை பண்ணுறோம்ப்பான்னு சொல்லி இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போயிட்டு கையெல்லாம் மார்க் பண்ணிட்டு ஒரு கிளிப்பு மாதிரி தூக்கி மாட்டிட்டாங்க. மாட்டிட்டு மார்க் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பிளேட் எடுத்து அறுத்து நீட்டாக அறுத்துட்டு பிளேட் எடுத்து ஃபுல்லாக அறுத்துட்டு கையை வலிச்சு நான் வந்து ஓய்த்த பிளேட் மூஞ்ச மூடினாங்க. மூணு ஒன்றும் இல்லை, எனக்கு பயமாகுது மேடம், நான் என் கையை அறுதை பார்க்கணும், அப்போ அடுத்த வாட்டி அந்த போதை நான் பண்ணக்கூடாது, என் கையை அதை நான் பார்க்க விடுங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நான் இல்லை மேடம் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, நீங்கள் மறைச்சி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு அந்த போதை மேலே திருப்பி ஆசை வரும், அந்த போதை நான் பண்ண மாட்டேன், என் கையை அறுக்குறாங்க மேடம், என் கையை நான் பார்க்குறேன், அறுத்து அறுங்க மேடம், நானே சொல்கிறேன், அந்த அடுத்த வாட்டி அந்த போதை நான் பண்ணவே கூடாது மேடம் சொல்லிட்டு என் கையை எடுத்து கொடுத்துட்டு பார்க்குறேன், அறுக்குறாங்க. அறுத்து அதுதான் அறுத்தவொடனே கேராயிடுச்சு. அவன் போன் அறுக்கும் போது ஃபுல் கேராகி பார்த்துட்டேன். விடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கி இருந்து பார்க்குறேன், சுற்றி கட்டு போட்டு வச்சு கை இல்லாமல் சுற்றி கட்டு போட்டு வச்சுட்டாங்க. எங்கள் அம்மா எங்கள் தம்பி எல்லாமே பயங்கரமாக இருந்தாங்க. எனக்கு என்னடா இந்த போதையாலே ஆசைப்பட்டு கை போயிடுச்சுடா உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி உட்காந்து அழுதுன்னு இருந்தேன். இது மேலே நம்ம எப்படி கூழ் வைக்க முடியும், எப்படி நம்ம பொண்ணை வீட்டை காப்பாற்ற முடியும், நம்ம போதையால் இந்த மாதிரி பண்ணிட்டோமே, நம்ம எப்படி எந்த வேலைக்கு போக முடியாது, என்ன பண்ணுறதுன்னு பயங்கரமாக உட்காந்து அழுதுன்னு இருந்தேன். முன்னாடி எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் பார்த்துக்கிறேன்டா வாடா உன்னை, ஏதாவது வியாபாரம் பண்ணி கற்றுற, ஏதாவது பொட்டியோட வெட்டியோட வச்சு தரண்டா. நாங்கள் வசதி இல்லை எங்களுக்கு, வசதி இருந்தால் ஏதாவது பொட்டியோட கிட்டியோட வச்சுனா வியாபாரம் பார்த்துன்னு என் பொண்டாட்டி பிள்ளை காப்பாற்றின்னு நான் உட்காந்துருவேன்.
ஆனால் அந்த போதைக்காக அடிமையாக இந்த மாதிரி இவ்வளோ பெரிய இதுவாகும்னு நினைச்சு பார்க்கல நீங்கள்.
இந்த மாதிரி ஆகும் நினச்சி பார்த்து தெரிஞ்சிருந்தால் பண்ணியிருக்க மாட்டேன். இந்த மாதிரி எனக்கு கையெல்லாம் போகும் தெரிஞ்சுதான் அந்த போதையை பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ கை இல்லாமல் எனக்கு யாருமே இல்லாமல் மாதிரி தான். ஒய்ஃபும் சண்டை போட்டாங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, ஒரு பொண்ணு இட்டுன்னு போயிட்டாங்க. அவங்களும் நானும் ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன், வரமாட்டேன் வரமாட்டேன் சொல்லிடுறாங்க. இப்போ எனக்கு யாருமே இல்லாமல் தனியாக எங்கள் அம்மா வண்டி வச்சு நாங்கள் பார்த்துக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு 600 சுகர் ஆயிடுச்சு. அவங்களால கண்ணு பார்க்க சரி தெரிய மாட்டேது அவங்களுக்கு. என் பையனை எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிறாங்க, என்னையும் எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா ப்ரோ? இப்போ யாருமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலையா, வேலைக்கு ஒழுங்கா வேலைக்கு போங்க, எதுக்கு இந்த பழக்கம்னு யாருமே உங்க வீட்டில் யார் சொல்றதும் கேட்கல நீங்க?
வேலைலாம் செய்ய தெரியாது ப்ரோ. நான் காலைல கூழுக்கு போய்ட்டேன் ப்ரோ. காலைல 5 மணிக்கு வண்டி ஏற்றுன்னு போயிட்டேன்னா 2 மணிலாம் வந்துடுவேன். 2000 ரூபா, 1500 ரூபா, 1700 ரூபா சம்பாதிச்சு வந்துடுவேன். வந்து திருப்பி வீட்டில் கூழை காசி வச்சுட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு திருப்பியும் போயிடுவேன்.
திரும்ப அந்த போதை பழக்கத்துக்கு அப்படியே செலவு பண்ணிடுவீங்க. அந்த போதை உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க அதை அடிக்க சொல்ல என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு தெரியாம?
அந்த போதைக்கு வாங்குறதா எதாவது பண்ணுவேன். பசங்கிட்ட காசு அப்படின்னு போயிடுவேன், முனையில் காசு அப்படின்னு போயிடுவேன். இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இல்லை வீட்டில் போயிட்டு அம்மா கிட்ட சண்டை போட்டு அம்மா கிட்ட வாங்கிட்டு போயிடுவேன், ஒய்ஃப் கிட்ட வாங்கிட்டு போயிடுவேன், எங்கள் ஆயா வீட்டுக்கு யார்கிட்டாவது போய் கேட்டு கேட்டு வாங்கிட்டு போயிடுவேன்.
அது இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது.
ஆனால் இப்போது அதெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. இப்போ
இப்போ நீங்க அந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ அவ்வளோ இதுவாக இருந்தீங்கல்ல, இப்போ அது இல்லாம இப்போ நம்ம வாழ்க்கை இவ்வளோ இப்போ எவ்வளோ கஷ்டமா இருக்கு, இந்த தப்பை நம்ம பண்ணியிருக்கலாமோ பண்ணாம இருந்திருக்கலாமோன்னு உங்களுக்கு தோணி இருக்கும்ல?
ஒரு ஒரு நாளும் நினச்சி அழுகுறேன் ப்ரோ. ஒரு நாள் நினச்சி அழுவேன்.
எங்கள் அம்மா நான் பாத்ரூம் போயிட்டு எங்கள் அம்மா வந்து கழுவி விடுவாங்களா அப்போலாம் ஃபீல் பண்ணுவேன், என்னடா இவ்வளோ ஒரு புள்ளைய அம்மா சுற்றி கழுவி விட்டுறாங்களே. சில நேரத்தில் அம்மா இல்லாமல் போது நானே வேலை பண்ணிப்பேன். எதுவுமே முடியாது ப்ரோ. ஒரு தண்ணி தூக்கி ஊற்ற முடியாது. இப்போ சாக்ஸ் போனால் கூட ஒரு தெருப்பெல்லாம் போட முடியாது. என்னால் இந்த மாதிரி எலெக்ஷன் தான் போட்டுருவேன். இதே ஒரு லேஸ் கட்டுற மாதிரி இப்போ கொஞ்சம் லூஸாக இருந்தீங்கன்னா என்னால் பண்ண முடியாது. போட்டு பிடிச்சின்னு இருப்பேன். எங்கள் அம்மா எங்கள் தம்பி யாராவது வந்து லேஸ் கட்டிடுவாங்க.
இப்போ உங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ என்ன பண்றாங்க? இப்போ அவங்கனால தான் உங்க வாழ்க்கையே இப்படி போயிருக்குல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க?
இதெல்லாம் யாரும் கூட சேரதில்லை ப்ரோ. எல்லாம் அவங்க போயிட்டாங்க. கல்யாணம் போய் திருவத்தூரில் அந்த மாதிரி அவங்க போயிட்டாங்க. இப்போ யாருமே இல்லை. நான் மட்டும் சுற்றின்னு இருப்பேன்.
இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க?
எந்த வேலையும் பார்க்க முடியல ப்ரோ. என்ன எந்த வேலையும் செய்ய முடியாது. இது அம்மா தான் பார்த்துக்கிறாங்க.
இப்போ ஒய்ஃப் எதனா வேலைக்கு போயிருந்தாங்களா? love மேரேஜ் உங்களுக்கு?
Love marriage.
Love marriage. ம். கல்யாணம் எவ்வளோ வருஷம் ஆச்சு?
10 வருஷம் ஆகுது ப்ரோ.
10 வருஷம் love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினீங்க. ஆனால் இந்த தப்பால அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. பசங்களுக்கெல்லாம் என்ன ப்ரோ வயசாகுது?
என் பையனுக்கு 8 வயசு ஆகுது ப்ரோ. என் பொண்ணுக்கு 4 வயசு ஆகுது.
இப்போ அவங்களெல்லாம் பார்த்துக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும்ல, என்ன படிக்க வைக்கணும்?
என் பொண்ணு இல்லாமல் தான் எனக்கு ரொம்ப வெறுப்பாகுது. என் பொண்ணு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வருஷம் ஸ்கூல் வேறு சேர்க்கணும். என் பையனை ஸ்கூல் வேறு சேர்த்து விடணும். அது வேறு சேர்த்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ அம்மா தான் பார்த்துக்கிறாங்க.
ஒரு வாட்டி அம்மா நல்லா பார்த்துப்பாங்க. ஒரு வாட்டி அவங்கள கோவம் வந்துச்சுன்னா பயமாக திட்டுவாங்க. நம்மளால் நம்ம என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, திட்டு வாங்கினு சைலண்டாக போயிடுவேன். ஒரு நேரத்தில் நானாக டென்ஷன் ஆகிட்டுனா கத்திடுவேன் நான். போடா வராதடா போடா அப்படி பேசாதடா கீசாடான்றாங்க. அப்போ என்ன பண்ணுவேன், தனியாக போய் உட்காந்துன்னு அழுதுன்னு உட்காந்து இருப்பேன். எங்கேயாவது இடத்துல உட்காந்து அழுதுன்னு இருப்பேன்.
ம் ம். இப்போ என்ன வயசாகுது ப்ரோ உங்களுக்கு?
30 வயசு ஆகுது.
30 வயசு ஆகுது. படிச்சிருக்கீங்களா? படிக்கல. ம்.
நான் இவ்வளோ சொல்லிக்கிறேன். என்னை பார்த்து தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இந்த ஊசி மட்டும் அடிக்காதீங்க, டைட்டால் ஊசி மட்டும் வேணாம் ப்ரோ. பார்த்தீங்களா எவ்வளோ இப்படி இருக்கு பாருங்க. இந்த டைட்டால் ஊசி மட்டும் வேணாம், இந்த ஒரு போதை பழக்கம் மட்டும் வேணாம் பண்ணாதீங்க. எந்த போதையும் வேணாம் ப்ரோ. இந்த ஊசி மாத்திரை கெஞ்சா குடி எந்த போதையும் வேணாம் ப்ரோ. இன்றைக்கி நான் அவசரப்படுற மாதிரி யாரும் அவசரப்படக்கூடாது. நீங்களாம் அம்மாவை பார்த்துங்க, பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துங்க, அவங்க லவ்வரை பார்த்துங்க, ஜாலியாக இருங்க. இந்த மாதிரி போதை பழக்கம் பண்ணாதீங்க.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி இப்போ ரோட்ல இந்த மாதிரி ரொம்ப போதையில் போகிறவங்களாம் பார்க்க சொல்ல உங்களுக்கு என்ன தோணும்?
அவங்கவுங்க ரோட்டில் குடிச்சிட்டு போகிறத பார்க்கும்போது இல்லை ப்ரோ நான் யோசிப்பேன், இவன் வாழ்க்கை பாடுறா இவனே தெரியாமல் அழிச்சுன்னு வரான்டா, இதை பார்த்து நான் மட்டும் எனக்குள்ளே பேதின்னு போயின்னு இருப்பேன் ப்ரோ.
உங்களுக்கு ஒரு கடை கிடைச்சா நல்லா இருக்கும். ஒரு கடை வச்சு கொடுத்தா நீங்கள் பார்த்துப்போ உங்கள் லைஃப் மாறிடும்.
எங்கள் அம்மாவை பார்த்துப்பேன் ப்ரோ. யாராவது ஒரு கடை வச்சு ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் அம்மா பார்த்துப்பேன், என் பையனை பார்த்துப்பேன். நான் எந்த ப்ரோ இந்த ஒரு அது ஒரு நம்பிக்கை ப்ரோ. ஒரு சின்ன பெட்டி வச்சு நான் படிச்சுப்பேன் ப்ரோ.